நீங்கள் எதிர் வருகிற தேர்தலில் 2 வேட்பாளர் வருவாங்க. நேருவோட மகன் வருவார், SRM காலேஜோட பாரிவேந்தர் வருவார். போன முறை ஓட்டு போட்டோம், ஒரு முறை கூட உள்ள வரல. வந்தோடனே 5 வருஷம் எங்க போனீங்கன்னு கேளுங்க. நேரு திருச்சி மாவட்டத்தில் வந்திருக்காரு. இவர் உள்ளூர் வேட்பாளர், அவங்க 2 பேருமே வெளியூர் வேட்பாளர். அவங்களை தேடி நீங்க போய் திட்டத்தை கேட்கணும்னா அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. உங்களை தேடி சந்திரமோகன் வரணும்னா சந்திரமோகன் ஓட்டு போடுங்க. 2 பேரும் பெரும் பணக்காரர்கள். ஓட்டு கேட்டு போனதுக்கு அப்புறம் 2 பேருமே பார்க்க முடியாது. நம்ம தான் தேடிட்டு போகணும். நம்மளை தேடிட்டு வந்த வேட்பாளர் சந்திரமோகன், அம்மாவுடைய வேட்பாளர். எனவே சூரியனூர் மக்கள் இந்த முறையாவது முன்னாள் அமைச்சர் வனத்துறை அமைச்சர் செல்வராஜ் அவருடைய தம்பி மகன் தான் சந்திரமோகன். எழுத்து நிற்கிறவரு பெரும் பணக்காரர் நேருடைய மகன் அருண் நேரு. இன்னொருத்தர் போன முறை நம்மகிட்ட ஓட்டு வாங்கி ஏறத்தாழ 4 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சுட்டு போன மிகப்பெரிய மருத்துவக் கல்லூரி ஓனர். இவங்கெல்லாம் நாங்களே பார்த்ததில்ல, நாங்களே நேரில் பார்த்ததே இல்லை, நீங்க பார்க்க முடியாது.